அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வருகின்ற Vaikunda Ekadasi. இந்த Vaikunda Ekadasi ஜனவரி 9ஆம் தேதியா ஜனவரி 10ஆம் தேதியா? எப்போது நாம் விரதத்தை துவங்க வேண்டும், எந்த நாளில் நாம் கண் விழிக்க வேண்டும், பாரணையை நிறைவு செய்யும் முறை எவ்வாறு அப்படின்ற அனைத்து தகவலோடு சேர்த்து நம் வாழ்க்கையில் சொந்த வீடு அமைய இந்த வைகுண்ட ஏகாதசியில் துளசி மாடத்திற்கு முன்பு நாம் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றி நாம் வழிபடுவதனால இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் அதோடு விபரீத ஒரு ராஜ யோகமும் சேர்த்து ஒரு சொந்த வீடு சிறப்பாக அமையும். அந்த வழிபாடு முறைகள் என்னென்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்க்கலாம் வாங்க. எம்பெருமான் நாராயணக்குரிய மிகவும் விரத விசேஷ நாட்களில் ஒன்றுதான் இங்க ஏகாதசி. இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்றே நாம் அழைக்கின்றோம். ஒரு வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த Vaikunda Ekadasi. இப்போ ஒரு வருடத்தில் 24 அல்லது 25 ஏகாதசிகள் வருவது உண்டுங்க. இந்த 24 ஏகாதசியில என்னால விரதமே இருக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டவர்களுக்கு இந்த Vaikunda Ekadasi ஒரு நாள் மட்டும் நாம் விரதம் இருந்தால் இந்த வருடத்தில் வருகின்ற அந்த 25 ஏகாதசியில் நாம் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசியில நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருடத்தில் முதல் முதல் வரக்கூடிய ஒரு விரத விசேஷ நாட்கள் ஒன்றுதான் இந்த Vaikunda Ekadasi. அவ்வளவு சிறப்பாக அமைகிறது இந்த ஆண்டில். இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம பக்தி சிரைத்தவுடன் நாம் விரதம் இருந்து எம்பெருமானே கதி அப்படின்னு அவர் பாதத்தை நாம் சரணடைந்தால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு மோட்ச வாழ்க்கையே நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஏகாதசி Moksha Ekadasi என்றும் வைகுண்ட ஏகாதசி என்று நாம் அழைக்கின்றோம். இந்த ஏகாதசியில் நம்ம முழு பக்தியுடன் விரதம் இருப்பதனால் நமக்கு வைகுண்ட பதவியில் இடம் கிடைப்பதோடு சேர்த்து நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் எம்பெருமான் நமக்கு வழங்குவார் என்றது ஒரு ஐதீகங்க. இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த Vaikunda Ekadasi பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நாள் இந்த ஆண்டில சிறப்பாக அமைகின்றதுங்க. இப்ப இந்த ஆண்டில இந்த Vaikunda Ekadasi எந்த நாளில் எவ்வாறு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9ஆம் தேதியா அல்லது 10ஆம் தேதியா நாம் வழிபாடு செய்வது அப்படின்ற குழப்பங்கள் பக்தரிடையே வெகு விரைவாக பரவி உள்ளது. இப்ப இந்த சிறப்பு வாய்ந்த Vaikunda Ekadasi எந்த திதியில் துவங்கியிருக்கு அப்படின்றத முதல்ல பாத்துக்கலாங்க.
ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:02 ஏகாதசி திதி தொடங்கி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு முடிவடைகிறது. இப்போ பாத்தீங்கன்னா பகல் 12 மணிக்கு தான் தொடங்கியிருக்கு. இப்ப நம்ம எவ்வாறு விரதம் இருக்கணும், எந்த நாளில் கண் விழிக்கணும், எவ்வாறு பாரணையை நிறைவு செய்யணும் அப்படின்ற குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாங்க சாஸ்திரப்படி காலை அதிகாலை சூரிய உதயத்தின் காலை 5:50 இருந்து 6:30 வரை சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வருகின்ற திதி நட்சத்திரம் எதுவோ அதே அந்த நாளுக்குரிய திதி நட்சத்திரமாகவே சொல்லப்படுகிறது. அப்படி பாத்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி காலை வரை 10 மணி வரை நீங்க ஏகாதசி திதி இருக்கிறதுனால ஜனவரி 10ஆம் தேதி ஏகாதசி திதியாகவே ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த நாள் வைகுண்ட ஏகாதசி விழாவாகவே அனைத்து இடங்களிலும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இப்போது எந்த நாளில் நாம் விரதம் இருக்கணும், எவ்வாறு கண் விழிக்கணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு ஏகாதசி தொடங்கிறதுனால 9ஆம் தேதி காலையில இருந்தே நீங்க விரதத்தை தொடங்கிக்கங்க. 9ஆம் தேதி இரவு முழுவதும் நீங்க கண் விழிக்கணும். அப்புறம் நீங்க 10ஆம் தேதி அதிகாலை பரமபத வாசல் திறப்பாங்க. இப்ப நீங்க கோயில்கள் இருந்தா அந்த பரமபத வாசலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரலாம். இப்ப கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் நீங்க டிவியில ஒளிபரப்பாகும், அதை நீங்க பார்த்து அந்த விரதத்தை நீங்க தொடங்கிக்கலாங்க. இப்ப 9ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்து 10ஆம் தேதி காலையில பரமபதர் வாசலை பார்த்து முடித்த பிறகு மதியம் 2 மணிக்கு பலவிதமான காய்கறிகளை போட்டு நீங்க சமையல் செய்து நீங்க இறைவனுக்கு படைத்து நீங்க உங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ விரதத்தை முடிச்சுட்டு நான் போய் தூங்கிடலாமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அது மாதிரி நீங்க செய்யக்கூடாது. 9ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்து 10ஆம் தேதி பகல் முழுவதும் கண் விழித்து மாலை 10ஆம் தேதி மாலை வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்தை பார்த்து வணங்கின பிறகுதான் நீங்க தூங்குறதுக்கு செல்லணும். இதுதான் உண்மையான வழிமுறை. இந்த வழிமுறையை கடைபிடித்தால் இறைவனுடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தவறாம உங்களுக்கு எந்த குழப்பம் இல்லாம இந்த வழிமுறையை பயன்படுத்திக்கங்க. 9ஆம் தேதி இரவு கண் விழித்து 10ஆம் தேதி 2 மணிக்கு நீங்க உணவு சாப்பிட்டு பகல் முழுவதும் கண் விழித்து 10ஆம் தேதி இரவு நீங்க தூங்க செல்லலாம். இதுதான் ஏகாதசி விரதத்திற்குண்டான வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை பின்பற்றி இறைவனுடைய நாமத்தையே நீங்க சொல்லி அவருடைய அருளையும் ஆசையும் பெறலாம். இப்போ நீங்க வைகுண்ட ஏகாதசிக்கு வீட்டுல விரதம் இருந்து பல விதமான செல்லுகளை பாக்குறது, பல விஷயமான செயல்களை செய்யறது செய்யக்கூடாதுங்க. இறைவனே கதி, அவர் நாமமே எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் நாமத்தை உச்சரித்தே அவருடைய நினைத்தே நீங்க வழிபட வேண்டும். அப்படி நினைத்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாவம் அனைத்தும் நீங்கி பாவம் அனைத்தும் தொலைந்து உங்களுக்கு மோட்ச வாழ்க்கையே கிடைக்கும். அதனால இந்த வழிபாடு நீங்க செய்யுங்க.
நாங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம், வாடகை வீட்டில இருந்தே துன்ப துயரப்படுறோம், நாங்க சொந்த வீடு மாறுவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசியில் துளசி மாடத்திற்கு முன்பாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். அந்த தீபம் எவ்வாறு ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு சென்று பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்ப இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுக்கிர ஓரை நேரத்துல 6 to 7 மணிக்கு இந்த வழிபாடு செய்யணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஏகாதசி திதியில செய்யணும். ஏகாதசி திதி வந்து 10 மணியோடு முடிஞ்சிறதுனால சுக்கிர ஓரையான 6 to 7 வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியூருக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்சமும் நிறைந்திருக்கு. மகாலட்சுமி அருளோடு சேர்த்து நம்ம பெருமாளுடைய அருளும் நம்ம கிடைச்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கை யோக போகமாக அமையும். அதனால இந்த 2 நாள் சேர்ந்து வந்துக்கிற இந்த யோகமான நாள்ல இந்த வழிபாடு செய்த சொந்த வீடு அமைவது உறுதிங்க. இந்த வழிபாடு எவ்வாறு செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, துளசி மாடத்திற்கு முன்பு தாங்க செய்யணும். இப்ப எங்க வீட்டுல துளசி மாடம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அங்க சுத்தம் செய்து இது மாதிரி கோலம் போட்டு பெருமாளுடைய கால் பாதத்தை அரிசி மாவுல கொண்டு வரைந்துருங்க. இப்ப எங்க வீட்டுல துளசி மாடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க பூஜை அறையிலே கூட இது மாதிரி நீங்க செய்து வழிபாடு செய்யலாம். இந்த கோலெல்லாம் போட்ட பிறகு இது மாதிரி ஒரு பித்தளை தட்டி எடுத்து நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த கால் பாதத்தின் நடுவுல வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க. இப்ப இந்த அரிசி மாவு கொஞ்சோண்டு அரிசி ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவுல நம்ம கால் பாதம் வரைஞ்சிட்டோம். கால் பாதம் வரைஞ்சிட்ட பிறகு இந்த மாவுல 2 அகல் பிடிச்சி நம்ம துளசி மாடத்தை எதிரில் நம்ம ஏத்தணுங்க. இப்போ இந்த அரிசி மாவுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஒரு அகல்ல நம்ம நெய் இல்லது நல்லெண்ணெய் ஊற்றி துளசி மாடம் இல்லது பூஜை அறையில இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த தீபம் ஏற்றிட்டு 2 துளசியை அந்த இடத்துல வச்சிடுங்க. ஏன்னா இப்ப எங்க வீட்டுல துளசி மாடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விளக்கு ஏற்றிட்டு இந்த துளசியை பக்கத்துல வச்சுட்டா துளசி மாடம் எதிரில் ஏற்றுறதுக்கு சமம். அதனால இந்த வழிபாடு செய்யுங்க. இரவு முழுவதும் அந்த விளக்கு எரியட்டும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில அந்த அகல் இருக்கிற அந்த அரிசி மாவை பசுமாட்டிற்கு தானமா கொடுத்துருங்க. இப்ப பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கறதுனால மகாலட்சுமியுடைய அருளும் அம்சமும் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது பசுமாடு. அதனால இதை நம்ம தானமா கொடுக்கறதுனால நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு தேவையான பண வரவு அனைத்தும் தரக்கூடிய வழிபாடாகவும் இது இருக்கும். விரைவில் நீங்க வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு மாறுவதற்கு தேவையான அனைத்து விதமான பணம் தேவைகளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஏகாதசி திதியில இந்த வழிபாடு, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருகின்ற இந்த ஏகாதசி திதியில நம்ம செய்யறதுனால பெருமாளுடைய அருளோடு சேர்த்து மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் தவறாம இந்த வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.